ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சாரீ கலெக்ஷன்ஸ், அது மதுபானி சில்க்கு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நிறையா நியூ ஸ்டாக் கொண்டு வந்திருக்காங்க. ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 370 ருபீஸ் மட்டும்தான். இந்த மதுபானி சில்க் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர்வான ஒரு கலெக்ஷன்ஸு. ஆல்ரெடி நம்ம ஷாப்பில் வீடியோ போட்டிருந்தோம். நல்லாவே ரெஸ்பான்ஸ் வந்து சூப்பராக இருக்குது. டெய்லி வேறு ஆஃபீஸ் ஒர்க்கெலாம் ரொம்பவே ஆப்டாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரிவ்யூ கொடுத்துருந்தீங்க. உண்மையாகவே நீங்கள் ரிவ்யூ கொடுத்த மாதிரி சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸை நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாகவோ இல்லை டேரெக்டாகவோ விசிட் பண்ணியோ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா 363 எல்லாத்துலேயுமே டேக் வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுவேன். கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருச்சுன்னா இமீடியட்டாக ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் சூப்பரான ரகரகமாக கொண்டு வந்திருக்காங்க மதுபானி சில்கில். ரொம்பவே நல்லாயிருக்கும். இது அயனிங் தேவையில்லை, மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ, சரிங்களா? நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் இதை வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். இது இப்படி தான் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற இதெல்லாம் கிடையாது. இதை நம்ம அயன் பண்ணி தான் வேர் பண்ணணும் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு. இந்த மதுபானி சில்க் வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப ரொம்ப லைக் பண்ணி கலெக்ஷன்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதுக்குன்னே பார்த்திங்கன்னா செப்ரேட்டாக ஒரு பேஸ்கெட்டில் நிறைய கலர் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் லைட் ஷேட் வேணுமா, டார்க் ஷேட் வேணுமா, எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நியூ ஸ்டாக் வந்து இருக்குது. பாருங்கள், சூப்பர் சூப்பரான வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் தான். இது மட்டும் இல்லை, இனிமேல் நம்ம வீடியோவில் நிறைய சஃபுல்லாக உங்களுக்கு நான் கலெக்ஷன்ஸ் காமிக்க போகிறேன். நிறைய பேர் வந்து சாரீஸே கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக காமிங்க சிஸ்டர் அப்படி சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்காகவே பார்த்திங்கன்னா நான் எல்லா சாரியுமே ஒவ்வொரு பேஸ்கெட்டாக போயிட்டு ஒரு ஒரு வீடியோவில் ஒரு 2-3 பேஸ்கெட் சாரீஸை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நம்ம வந்து இப்போ ஒரு சிம்பிளான கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தோம். இப்போ ஒரு கிராண்டான ஒரு 742 ரூபா ரேஞ்சில் சூப்பரான ஒரு ஆர்ட் சில்க் சாரீஸ் தான் வந்து பார்க்குறோம். இது இந்த குபேரப்பட்டு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இதில் வந்து பார்டரோட வந்துருக்குது. இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. சேம் ஒரே பேட்டர்ன் கலர் நீங்கள் பார்க்கணுனாலும் பார்த்துக்கலாம். இல்லை எனக்கு வேறு வேறு மாதிரியான கலர்ஸில் நான் பார்க்குறேன் டிஃப்ரெண்ட்டாக அப்படின்னா கூட நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ பார்க்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பார்ட்டி வேர், ஃபங்க்ஷன் வேர்க்கே வேர் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். ஜஸ்ட் 599 தான். 26% டிஸ்கவுண்ட்டில் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிடும். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குதுங்க. ஜஸ்ட்டு சாம்பிள்ஸாக தான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஆனால் நம்ம ஷாப்பில் கலெக்ஷன்ஸை பார்த்துட்டா பார்த்துட்டே இருக்கணுங்க. அப்படி இருக்கும், கண்ணில் எடுத்து ஒத்திக்கலாம் அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸாக தான் இருக்கும். நல்லா கிராண்டாக ஒரு பார்ட்டி வேர், ஃபங்க்ஷன் வேர்க்கெலாம் நீங்கள் ஒரு 500 ரேஞ்சில் எடுத்து வேர் பண்ணிங்கன்னா பா சக்கையாக இருக்கும். அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸு. பார்த்திங்கன்னா 765 ரூபா. அந்த க்ரீன் வித் பிங்க் காம்பினேஷனில் ரொம்ப நல்லா இருக்குது. இனி பொங்கலுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அடிப்படையான கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம பார்க்கலாம். 444 இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேஞ்சு. இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு கலருமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. எனக்கு பார்க்க பார்க்க எல்லா கலருமே ரொம்ப பிடிச்சிருச்சு. இதில் பாருங்கள், இது வந்து சூப்பரான ஒரு கலர். இந்த கலர் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். 512 ரூபாய் மட்டும்தான். நல்லா ஒரு பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஜொலிக்கிற மாதிரி இருந்துச்சு. எல்லா கலருமே எனக்கு பிடிச்ச கலராக தான் நான் உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். உங்களுக்கு இதில் உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் கூட ஏதாவது இருந்திருக்கலாம். நான் சப்போஸ் வந்து அதை காமிக்காமல் கூட விட்டுருந்துருக்கலாம். அதை ஏதாவது இருந்துச்சுனாலும் சொல்லுங்கள், நம்ம அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து அக்கா அதுக்கு பக்கத்தில் ஒரு கலர் இருந்துச்சுங்கக்கா, அது நீங்கள் எடுத்து காமிச்சிருந்தா எனக்கு ரொம்ப நல்லா இருந்திருக்கும், ஏன்னா எனக்கு அந்த கலர் ரொம்ப பிடிக்கும்க்கா, இந்த மாதிரி எனக்கு பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ரிவ்யூ சொல்கிறவங்களாம் நிறைய பேர். அதனால தான் இப்போ வந்து எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஞாபகம் வந்தோடனே சரி உங்ககிட்ட அப்படியே ஷேர் பண்ணிடலாங்கிறக்காக ஷேர் பண்ணுறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டெய்லி வேர் கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா மால்குடி சில்க் அந்த மாதிரி வந்துடும், சரிங்களா? கிரேப்பு, மால்குடி சில்க்கு, ஷிஃபான் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எல்லா ரேஞ்சஸ்லேயும், சாரி எல்லா ரேஞ்சை விடுங்க, எல்லா கலெக்ஷன்ஸும் இதுலேயே பார்த்திங்கன்னா இருக்குது. ரேட் வந்து பார்த்திங்கன்னா 623 ரேஞ்சில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸு. இதில் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. இதில் வந்து சஃப்லாக தான் எல்லா கலெக்ஷன்ஸையும் வச்சுருக்காங்க. இது பாருங்கள், டோலா தான், 610 ருபீஸு. ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த கலர். எனக்கு இந்த பேஸ்கெட் வந்தோடனே கண் எனக்கு அங்கே தான் உறுத்துச்சு. லாவெண்டர் கலரு நல்லா இருந்துச்சு. இதில் கலர் வந்து இருக்கான்னு கேட்டேன். மேம் இதில் நிறைய கலர் இருக்குது அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஓகே நம்ம பார்த்தலாம், நம்ம அடுத்தடுத்து ஒவ்வொரு பேஸ்கெட்டை நம்ம பார்க்க தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா பார்க்க ஆரம்பிச்சாச்சு. எனக்கு பிடிச்ச கலர் அண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேங்க. இது மட்டும் இல்லை, நம்ம ஷாப்பில் நீங்கள் வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டாலுமே கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்கணும், எந்த ஃப்ளோரில் பார்க்கணுங்கிறத உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும் இல்லையா? ஆஃபர் தெரிஞ்சுக்கணுன்னு ஒரு ஆர்வமும் இருக்கும். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், 229 ரூபா மட்டும்தான். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுலேயும் நிறைய கலர் அண்ட் கலெக்ஷன்ஸ் ஹேங்கர்லேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குதுன்னு சொன்னாங்க. சரிங்களா? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தோம். ரேட்டோட எனக்கு ரொம்ப பிடிச்சது, உங்களுக்கு பிடிச்சிருக்குதாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். SPB silks offer உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. Thank you.